அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அறிவுறுத்தல் பகுதியை தொடர்ந்து எட்டாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. அரியானே யாவர்க்கும் அம்பரவாய் அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் விரை ஆர்ந்த மலர் தூவேன் வியந்தளரேன் நயந்துருகேன் தரியே நான் ஆமாறின் சாவே நான் சாவேனே. தரியே நான் ஆமாறின் சாவே நான் சாவேனே. கடவுளே, சிறியேனை ஆட்கொண்டு அருளினை உன் திருவடியை பாடுதல், மலர் தூவி மகிழ்தல், வியந்து அலறல், நயந்து உருகுதல் முதலியவற்றை செய்து உய்யும் வகை அறியாமல் உயிர் வாழ்கின்றேன். நான் இறப்பதே தகுதியாகும். ஆம் இறைவா, நின் புகழை நான் உணராமல், நான் எதையும் அறிந்து கொள்ளாமலும் அந்தளவிற்கு மூர்க்கனாக இருக்கின்ற நான் உயிர் வாழ்வதை விட இறந்து போவதே மேல். அதை எனக்கு அருளுவாயாக என்று இறைவனிடத்தில் வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள். ஆம், இறைவனை உணராத உயிர்கள் இருந்தென்ன புண்ணியம் என்பதை உணர்த்தும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.